வெற்றிலை மிளகு கஷாயம். மிளகினுடைய நன்மை வெற்றிலையோடு இது சேரும்போது நுரையீரலுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் புத்துணர்வையும் இது நமக்கு கொடுக்கும். இந்த தொண்டையில எரிச்சல், சளி, தும்மல் இந்த மாதிரி எந்த விதமான கப பிரச்சனையா இருந்தாலும் வெற்றலை அதை சரி பண்ணிடும். ஒருத்தருக்கான அளவு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். மூணு வெத்தலை எடுத்துக்கோங்க, ஆறு மிளகு, அவ்வளவுதான். அதுக்கு மேல சேர்த்தா ரொம்ப காரமா இருக்கும். அந்த மிளகை லேசா தட்டிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு அதுல இந்த வெத்தலையை சின்ன சின்னதா கிள்ளி போடுங்க. கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த ஒரு டம்ளர் பதத்துக்கு நீங்க எடுத்து குடிச்சீங்க அப்படின்னா வெற்றிலை மிளகு கஷாயம் நுரையீரலுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் புத்துணர்வையும் இது நமக்கு கொடுக்கும். வெற்றிலை மிளகு கஷாயம். மிளகினுடைய நன்மை வெற்றிலையோடு இது சேரும்போது நுரையீரலுக்கு நல்ல ஒரு ஆற்றலையும் புத்துணர்வையும் இது நமக்கு கொடுக்கும்.